மக்கள், அந்த மனுஷன் இன்னும் சாரி கேட்டுட்டு இருக்காரு, இன்னும் சாரி கேட்டுட்டு இருக்காரு பிக் பாஸ்ட்ட. ஏதாவது கிடைக்குமா? இறங்கி வருவாங்களா? ஏதாவது மாற்றங்கள் செய்வாங்களா? தெரியல. ஓகே, ஸோ என்ன நடந்தது? கேப்டன்சி டாஸ்க்கு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஜெஃப்ரி அண்ட் பவித்ரா, Muthukumaran மூணு பேருக்கு மேலே கேப்டன்சி டாஸ்க் நடந்தது. இல்லை, ஜெஃப்ரி முதல் ரவுண்ட்லேயே அவுட் ஆகுது. ஃபுட்பால் பெரிய ஒரு பாலை வந்து வச்சுட்டு கோல் போஸ்ட் மாதிரி மூணு பேருக்கு வச்சிருக்காங்க. இதில் அடிக்கணும், அந்த போஸ்ட் கீழே அடிச்சா கோலு, அந்த கோல் வாங்குறவங்க அவுட் ஆயிடணும். ஓகே, ஸோ இந்த டாஸ்க் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஜெஃப்ரி வந்து ஓங்கி அடித்த ஒரு பந்து வந்து பார்த்தீங்கன்னா Muthukumaran மேலே பட்டு திரும்பி அந்த ஜெஃப்ரியோட கோல் போஸ்ட்டுக்குள்ளே போயிருது. ஜெஃப்ரி அவுட் ஆயிடுறாரு. பயங்கர ஷாக்ல இருந்தாங்க கோவா கேங். ஓகே, அதுக்கப்புறம் பவித்ராக்காக Muthukumaran விட்டு கொடுக்குறாரு. நான் யோசனையில் இருந்துட்டேன்னு சொல்றாரு. என்னை பொறுத்தளவுக்கு சோசியல் மீடியாலலாம் யோசனையெல்லாம் இல்லை, அவன் நடிக்கிறான், அவன் உண்மையிலேயே விட்டு தான் கொடுத்தான், அவன் வந்து யோசனை எல்லாம் இல்லை, சும்மா சொல்றான், பொய் சொல்றான் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அவர் நான் யோசனையில இருந்தேன் அப்படின்னு சொன்னது எதை பத்தி அப்படின்றத இந்த வீடியோ சொல்ல போறேன். Ulti Boss சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிடா சொம்பு தானே அடிக்க போறா, ஏதாவது ஒன்று சொல்லு அப்படிம்பீங்க. மற்றவங்களை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. முத்துக்குமரனோட ஃபேன்ஸுக்கு ஓகே இது இப்படியா இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அவர் யோசிச்சேன் அப்படின்றது எதை பத்தி சொன்னார்னா, பவித்ராவுடைய நான்கு வாரங்கள் நாலு தடவை கேப்டன்சிக்காக வந்து அவங்க போராடினதை பத்தி யோசிக்கிறார். இந்த கேப்டன்சியா டாஸ்க் பண்ற ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட ரஞ்சித் வந்து சொல்லிட்டு போறாரு, பவித்ரா அந்த விளிம்புல வந்து விழுந்து போறது இருக்குல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கு முன்னாடியும் உள்ள பல பேரும் பவித்ரா அது நான்காவது முறையாக இந்த விளையாடுறதுக்கு வர்றாங்க அப்படின்ற விஷயத்த வந்து பதிவு பண்றாங்க. அது முத்துக்குமரனோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு மனிதனா, ஒரு சக மனிதனா உள்ளுக்குள்ள இருக்க எல்லாத்துக்குமே ஒரு விஷயம், ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவங்க எவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டிருக்காங்கன்னு பார்க்கக்கூடிய ஒரு நபரா பவித்ரா இந்த வாரம் இங்க நடந்த இந்த டாஸ்க்குக்காக போட்டிருக்க ஒரு எஃபர்ட்டை வந்து வேல்யூ பண்றாரு. முத்துக்குமரனுக்கு இது முன்னாடியும் இதே மாதிரியான கேப்டன்சிக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, அதை அவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரியும். அதே மாதிரி இந்த வாய்ப்பையும் அவர் ஏர்ன் பண்ணதுதான். பவித்ராவும் இந்த இந்த வாய்ப்பை அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீக் எல்லாருமே நல்லா விளையாண்டாங்க. அப்படி இருக்க வேளையில இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுக்கு ஜெஃப்ரி அவுட் ஆயிட்டான், நீ நானும் அவங்களும் இருக்கோம், நான் விளையாடுறது அப்படின்றது எவ்வளவு தூரம் முக்கியமோ இந்த இடத்துல ஒரு ஒரு நபருடைய கேரக்டர் அப்படின்றது வந்து முடிவாகும். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. இது மாதிரி பல ஆட்களும் பிக் பாஸ் கேம்ல ஒரு முக்கியமான தருணத்தில் அதை விட்டுருக்காங்க. ஓகே, ராஜு வந்து அந் எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் இல்லை அப்படின்னாலும் நான் கடைசி இடத்துல நின்னாலும் ஜெயிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு இதே வாரத்தில் தான் சொன்னார் this week. Okay, அதே மாதிரி அசீமும் விட வேண்டிய இடத்துல தனக்கு தன்னம்பிக்கையை ஜாஸ்தி ஆகும் போது இதை விட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வரும். பிளஸ் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க என்ன அப்படின்னா, இது வந்து அடுத்த வீக்குக்கான டைரக்டான ஒரு பாஸ், ஒரு பதிமூன்றாவது வாரத்துக்கான ஒரு டைரக்ட் என்ட்ரி. ஏன்னா நாமினேஷன் பண்ண முடியாது.
ஓகே, சூப்பர் தான். ஆனா Muthukumaran பர்சனலா அந்த இடத்துல யோசிச்சது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்திருக்கலாம். அது ஓவர் கான்ஃபிடன்ஸ்னு மத்தவங்க சொல்லலாம், நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா அவர் விளையாடுறது கரெக்டான கேம் அப்படின்றது அவருக்கு தெரியும். அவருக்கு நிகராக அதே அளவுக்கு விளையாடக்கூடிய ஒரு நபர் உள்ள இல்லை அப்படின்றது முத்துக்குமரனுக்கு தெளிவா தெரியும். ஸோ அவர் கான்ஃபிடென்ட்டா இருக்காருன்னு நான் நம்புறேன். அந்த கான்ஃபிடன்ஸ் ஒரு சைடு. இன்னொரு சைடு, பவித்ரா இந்த வாரம் இந்த கேமை பார்த்திருக்கக்கூடிய ஒரு முறை, இதுக்கு முன்னாடி அதை பார்த்திருக்காங்களா அப்படின்றது தெரியாது. விட்டு தான் கொடுத்தாரு, நான் விட்டு கொடுக்கலன்னு சொல்லல, நான் சொம்படிக்கல. ஏன் அதை திங்க் பண்ணார், நான் யோசிச்சுட்டேன், ரெண்டு செகண்ட் என் மனசுக்குள்ள சில விஷயங்கள் ஓடிருச்சு, நான் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றது இதுதான். இந்த யோசனைகள் அவர் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த யோசனைகள் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த டைம்ல இதை அடிச்சுட்டாங்க, எந்த எஃபர்ட்டும் போடலையா, இல்ல இந்த யோசனைகள் மைண்டுக்குள்ள ஓடி இவர் இந்த முடிவெடுத்து நின்னுட்டாரா அப்படின்றது நமக்கு தெரியல. விட்டு கொடுத்தது உறுதி, ஒரு கேம் ஸ்பிரிட் இல்லாம நடந்துக்கிட்டாங்கன்றது உறுதி. அதை பத்தி நான் இது பண்ணவே இல்லை. பட் ஒரு தனி மனிதனா முத்துக்குமரனுக்கு இருந்த ஆல்ரெடி இருந்த ஃபேன்ஸ் அவர் மனசுல, அவங்களோட மனசுல Muthukumaran இன்னும் ஆழமா உட்கார்ந்துருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். அவர் இதை விட்டு கொடுத்ததுல எந்த பேடான இன்டென்ஷனும் இல்லை. இன்னொருத்தனுக்கு அந்த வாய்ப்பு பறி போயிடணும் அப்படின்றதுக்காக அவர் எதுவுமே பண்ணல. கேட்டா அதுதான் கேம்னு சொல்லுவாங்க, அதுவும் கேம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் இங்க அவருடைய வாய்ப்பை வந்து அவர் வேண்டாம்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு தவறு. இது அவர் விளையாடி ஜெயிச்சிருக்கலாம், ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம், அதை அவர் பண்ணல. பட் நிறைய விஷயங்கள் வந்து அவர் யோசிச்சிருக்காரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல பவித்ராவோட இந்த வாரத்துடைய கேம் பிளேவும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. Muthukumaran stay safe, stay strong. ஏன் சேஃப்ன்ற வேர்டு நான் யூஸ் பண்றேன்னா, அங்க இருக்க வேண்டாம் உங்களுக்கு இப்போ நான் கதவை திறக்கிறேன் வெளியே போயிருங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லும் போது கை தட்டுன சில ஆட்கள் இருக்காங்க, கை தட்டுன சில ஆட்கள் இருக்காங்க. மற்றவெல்லாம் Muthukumaran மேல ஒரு இவன் அதை பண்றான், இதை பண்றான், அப்படி பண்றான், இப்படி பண்றான் அப்படின்னு சொன்னாலும் உண்மையான அன்பு இருக்கக்கூடிய நபர்கள். உங்களை பத்தி பேசும்போது உங்க மேல கோவப்பட்டவங்க இருக்காங்கல்ல, தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஓகே, எல்லாரும் உண்மை உங்க மேல உண்மையான அன்பு இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு நீங்க இது பண்ணும்போது அழுக வருது, பவித்ரா கூட அழுக வருது. ஆனா பின்னாடி நின்று கை தட்டினாங்க சில பேர். நான் அவங்களோட பேரை கூட மென்ஷன் பண்ண விரும்பல. அவங்களோட உண்மை உண்மை முகம் என்னன்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் பல நாட்களா அதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம அதை ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டோம். ஓகே, ஒரு மனிதர்களா அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்கா நம்ம வந்து மதிக்க முடியாது அவங்கள. ஏன்னா அவங்களுடைய குவாலிட்டிஸ் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ஒஸ்ட்டு. ஒரு கேமரா இந்த கேமை விளையாடுற ஆட்களை நம்ம பாராட்டலாம். ஏன்னா ஒரு மனுஷனை எப்படி வேணாலும் அடிச்சுட்டு நான் அந்த கேமுக்காக போவேன் அப்படின்றது ஒரு இன்டென்ஷன் இருக்கும்ல, அது தவறு இல்லை. சில நேரங்களில் கேம் ஆடுறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க, சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க, அதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க. இங்கேயும் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்து கை தட்டினவங்க இருக்காங்கல்ல, அவங்கள நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக மட்டும் இனிமே அதையும் விட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்றேன். நீங்க நீங்க பவித்ராக்காக விட்டு கொடுத்ததை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. பவித்ரா இந்த இடத்துலயும் உங்களை முதுகுல குத்தல. பட் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, உங்களை நீங்க அந்த இடத்துல நீங்க கதவை திறக்கிறேன் நீங்க வெளியே போயிருங்கன்னு பிக் பாஸ் சொல்லும்போது கை தட்டினவங்க இருக்காங்க. அவங்கள வித்தியாசம் கண்டு கொண்டு அவங்களுக்காக நீங்க நிக்காம கை என்ன சொல்றது ஒரு விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா அது போதுன்றது என் கருத்து. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.